லக்னாதிபதியை வலுப்படுத்த வேண்டிய அவசியம். உங்க ஜாதக சிக்கல்களுக்கு தீர்வு இதுதான். லக்னம் என்பது ஒரு ஜாதகத்தின் மிகவும் முக்கியமான ஒன்று. எந்த ஒரு நல்ல பலன்களையும் எந்த ஒரு செயல்களையும் நீங்கள் பெற வேண்டும் என்றால் லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும் மட்டுமே அது உங்களுக்கு சாத்தியம். லக்னாதிபதி சுபர்களின் தொடர்பும் சுப இடங்களில் அமர்வதும் லக்ன சுபர்களின் நட்சத்திரத்தில் அமர்வதும் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் சுப பலன்களை தரும். ஆனால் லக்னாதிபதி வலுவிழந்தால், அசுப கிரகங்களின் பார்வையில் இருந்தால் பல சிக்கல்கள், எந்த ஒரு முன்னேற்றமில்லாமலும் பாதிப்புகளும் பிரச்சனைகளும் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். மன அமைதியின்மை, வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் மற்றும் தொழில் நஷ்டம், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் மனக்கசப்பு, உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள், சட்ட சிக்கல்கள் மற்றும் எதிர்ப்புகள், திடீர் வழக்குகள், விரோதிகள் மூலம் துன்பம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு வராமல் இருப்பதற்கு உங்களுடைய லக்னாதிபதியை சுபத்துவமாக இயக்குவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். லக்னாதிபதி வலுவில்லாதால் ஏற்படும் முக்கிய தீமைகள்: ஆரோக்கிய பிரச்சனைகள், உடல் சோர்வு, நீண்ட நாள் நோய், திடீர் அறிகுறிகள் மற்றும் ஆற்றல் குறைவு, பொருளாதார சிக்கல்கள், பணத்தட்டுப்பாடு, கடன் சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள் மற்றும் நிதி நெருக்கடிகள், மன அழுத்தம் மற்றும் கவலை அதிகரிப்பு, மன அமைதியின்மை, வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் மற்றும் தொழில் நஷ்டம், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் மனக்கசப்பு, உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள், சட்ட சிக்கல்கள் மற்றும் எதிர்ப்புகள், திடீர் வழக்குகள், விரோதிகள் மூலம் துன்பம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு வராமல் இருப்பதற்கு உங்களுடைய லக்னாதிபதியை சுபத்துவமாக இயக்குவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லையெனில் இதிலிருந்து மீள்வதற்கு உண்டான வழி என்பது உங்களுக்கு இல்லாமலே இருக்கலாம். இந்த சோதனைகளை சமாளிக்க இறுதி வரை காணுங்கள். ஆனால் உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனைகள் பாதிப்புகள் இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கு உண்டான வலிமையும் தக்க சமயத்தில் உதவக்கூடிய ஆட்களும் உங்களுக்கு அமைவார்கள். ஜாதகத்தில் லக்னம் மற்றும் லக்னாதிபதி என்பது வாழ்க்கையை முழுவதும் வழிநடத்தும் முக்கிய கிரகம். லக்னாதிபதி வலுவாக இருந்தால் ஜாதகர் ஆரோக்கியமாகவும் செல்வந்தராகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார். உங்கள் ஜாதகத்தில் யோக பாக்கியங்கள் இருந்தாலும் அதை பெற்றுத் தருவதற்கு உண்டான வலிமை என்பது லக்னாதிபதி பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும். லக்னாதிபதியை வலுப்படுத்த வழிகள். மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய். பிரச்சனைகள்: உடல்நலக்குறைவு, கோபம், குடும்ப தகராறு, முருகன் வழிபாடு, சிவாலயத்தில் விளக்கு ஏற்றுதல். ரிஷப லக்னம், திருமண வாழ்க்கை சிக்கல், நிதி சிக்கல், மகாலட்சுமி வழிபாடு, பெண்களுக்கு உதவி. மிதுன லக்னம், மன அழுத்தம், சகோதர உறவுகளில் சிக்கல். பரிகாரம்: பறவைகளுக்கு பச்சை பயிறு கொடுங்கள். வழிபாடு விஷ்ணுகடக லக்னம் மன ரீதியான மாற்றங்கள், குடும்ப பிரச்சனைகள். தண்ணீர் தானம், அமாவாசை நாளில் அன்னதானம். சிம்ம லக்னம் அதிகார சிக்கல்கள், தந்தை தொடர்பான பிரச்சனைகள், பூர்வீகம் பாதிப்பு. சிவன் வழிபாடு. கன்னி லக்னம் பேச்சால் பாதிப்பு, கடன் நோய், வம்பு வழக்கு, உடல் நலக்குறைவு. விஷ்ணு வழிபாடு, பறவைகளுக்கு உணவு வழங்குதல். துலாம் லக்னம் திருமண தாமதம், நிதி குறைவு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளை மலர் அர்ச்சனை. விருச்சிக லக்னம் கடன் சிக்கல், உடல் குறைவு. சிவாலயத்தில் விளக்கு ஏற்றுதல், உழவார பணி செய்வது. தனுசு லக்னம் நிதி நெருக்கடி, மன வாழ்க்கை பாதிப்பு. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்குதல். மகர லக்னம் மனக்குழப்பம், முன்னேற்றமில்லை, எல்லா விஷயத்திலும் தடங்கள், தாமதம், தன பாதிப்பு. கால பைரவர் வழிபாடு, மருத்துவ உதவி. கும்பலக்னம் தொழிலில் தடங்கல், பண நெருக்கடி, கருப்பு துணிகள் தானம், தர்ம காரியங்கள். மீனம் லக்னம் ஆரோக்கிய சிக்கல், கடன் பிரச்சனைகள். குரு பகவான் வழிபாடு, ஆலய திருப்பணி உதவி. பரிகார வழிபாடுகளின் முக்கியத்துவம். உங்களுடைய பரிகார வழிபாடுகளை நிதானமாகச் செய்யுங்கள். இதனால் நேர்மறை சக்திகள் உங்களை பாதுகாத்து உங்கள் வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை கொண்டு வரும். நண்பர்களே, நம் ஜாதகத்தில் சில சோதனைகள் என்பது நாம் செய்த பூர்வ ஜென்ம கர்மாவின் விளைவு ஆகும். ஆனால் அந்த சோதனைகளை குறைப்பதற்கான வழி எப்போதும் உள்ளது. நம்பிக்கை, இறை வழிபாடு, தானம், தர்மம் மூலம் நம் வாழ்க்கையில் நல்ல பலன்களை ஈட்டலாம். அதற்கான பரிகாரங்களை தவறாமல் செய்யுங்கள். இப்படிக்கு உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து விடைபெறுகிறேன். மறக்காமல் வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களுடைய கருத்துக்களும் எங்களுக்கு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.